தென்னிலங்கையில் இது ஒரு பிரச்சனையாக எழுப்பியிருக்கிறது. தென்னிலங்கை அரசியல்வாதிகள் கொஞ்சம் விவேகமானவர்கள். அவர்கள் உடனேயே மணி அடித்து விட்டார்கள். எல்லா ஏஜிஏ டிவிஷனிலும் ஒரு ஜேவிபி உறுப்பினரை உதவியாளராக போட்டிருக்கிறது, இதுகளை கவனிக்குமாறு என்று சொன்னால் அதன் அர்த்தம் என்னென்றால், இந்த அரசாங்கம் கொடுக்கிற உதவிகளை ஜேவிபி கொடுப்பதாக சொல்லி மக்களை தங்கள் பக்கம் இழுக்கப் போகிறார்கள். இப்ப நீங்கள் சொன்ன மன்னாரும் அதுதான். அதாவது அடுத்த அரசியல் வேலை திட்டம் இந்த உதவி தொகைக்குள்ளாக செய்ய போகிறார்கள். உண்மையில் ஒரு அனர்த்தம் நடந்து உதவி செய்வது என்று சொன்னால் அது அரசியல் சார்ந்து இருக்கப்படாது, அது அதிகாரிகளால் தான் நடத்தப்பட வேண்டும் என்பது விதி. ஆனால் இப்போது இதுக்கும் அந்த வார ஏடுதான் போட்டிருக்கின்றது. ஏஜிஏ டிவிஷனிற்கு தென்னிலங்கையில் ஜேவிபி தனது ஆட்களை உதவிக்கு உதவிக்கு என்று சொல்லி போட்டிருக்கிறார்கள். இப்ப நீங்கள் சொன்ன மாதிரி இந்த இளைஞர் படையணியும் என்றால் அது யாருடையதாக இருக்கும்? என்பிபியுடையதாக இருக்கும். அப்ப மக்களுக்கு எப்படி செய்தி போய் சேரும்? என்பிபி வந்து உதவிகளை செய்கிறது என்று சொல்லி. இப்ப அங்கிருந்து ஒருத்தர் யாழ்ப்பாணத்தை அங்க வடபகுதியிலிருந்து அடிச்சு சொன்னார், அரசாங்கத்திட்ட இருக்கிறது உடனடியான அவசர தேவைகளுக்கான அனர்த்த முகாமைத்துவ நிதி என்று இருக்கிறது. அந்த நிதியை யாழ்ப்பாணத்தை வடபகுதியில இன்னும் பயன்படுத்தவில்லை, இவர்கள் வெளிநாடுகளில் இருந்து எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்ப அரசாங்கம் இப்ப ஒரு திட்டத்தை கொண்டு வந்துட்டது, நீங்க வெளிநாட்டில இருந்து வருகிற நிதி அரசாங்கத்துக்குள்ளாகத்தான் போக வேண்டும். அப்ப அரசாங்கம் வெளிநாட்டிலிருந்து எடுக்கிற நிதியை அதுக்குள்ளால காட்டி இது தாங்கள் தந்தது என்று சொல்லிட்டு இவ்வளத்தையும் எடுத்து சிங்கள தேசத்துக்கு கொடுக்கும். ஏற்கனவே வடபகுதியில நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறது, வார நிதியை வந்து அவர்கள் பயன்படுத்துவதில்லை, திருப்பி தென்னிலங்கைக்கு கொடுப்பது, அவங்க அங்கதான் பாலங்களை கட்டுவது. வட்டுவாகல் பாலத்தை கூட சிங்கள கான்ட்ராக்டர் கொடுத்ததும் அவர்கள் அதில் ஊழல் செய்துவிட்டு அந்த பாலத்தை கட்டியிருந்தால் இடிந்து விழுந்ததுக்குரிய காரணம் என்று கூட கூறப்படுகிறது. ஒட்டுமொத்தமா தமிழர் தரப்பில பேச விட்டால் மட்டும், இப்ப நீங்க பாத்தீங்கன்னு சொன்னால் கல் தோன்றி மண் தோன்றா காலம் என்றதிலிருந்து ஆரம்பிச்சு நாசாவில் ஒருத்தன் வேலை செய்கிறான், அணு விஞ்ஞானிங்க ஒருத்தன் திரிகிறாங்க, ஐநாவில இப்படித்தான் சொல்லுவார். ஆனால் அந்த தேசத்தை கட்டுவதற்கு அங்கு
ஒன்றை மறந்து விட்டீர்கள், மூன்று மொழியும் நல்ல சரளமாக பேச தெரியும்.
அதுதான் இவ்வாறுதான் சொல்வார்களே தவிர, ஆனால் அந்த தேசத்தை கட்டுவதற்கோ அதை கட்டியமைப்பதற்கோ ஒருவர் கூட அங்கு இல்லை. இது எப்படி என்று சொன்னால், இப்ப நீங்கள் பார்க்கலாம், நாடாளுமன்றத்தில் தமிழ் தேசியத்தை கடும் உரத்த தொனிகளில் பேசிவிட்டு இரகசியமாக இலங்கை அரசின் பாதுகாப்பு நிதிக்கு வாக்களிச்சு விட்டு ஓடுகிறவர்கள் போலதான் அதே ஒரு நிலைமை, இதே ஒரு ஏமாற்றுத்தனமாகத்தான் நாங்கள் இதை பார்க்கலாம் தொடர்ச்சியாக. ஆனால் ஒன்று என்ன, தங்கள் சொந்த மக்களையே ஏமாற்றுகிறார்கள், அதுதான் வேதனையாகும்.